சுழன்று மேற்பின்னது உலகு, அதனால் உழந்து முளவே தலை. வணக்கம். இன்றைக்கு பார்க்க போகிறோம் மஞ்சள். ஆனால் பச்சையாக தான் இருக்கும், சரியா? ரைட். இது மஞ்சள், மஞ்சள் செடியிலிருந்து எடுத்த கிழங்கு, சரியா? மஞ்சள்லேருந்து கிண்டி எடுத்த கிழங்கு. ஏற்கனவே மஞ்சள் சம்மந்தமாக ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கிறேன். அப்போ அதில் கிண்டி எடுத்த கிழங்கு தான். ரைட். இந்த கிழங்கை நான் என்ன செய்தேன்னு சொன்னால் கொண்டு வந்து இது குப்பை போட்ட இடம், சரியா? தென்னை மரத்தை சுற்றி கிண்டி போட்டு இதில் குப்பை போட்டிருக்கிறேன். குப்பை என்ன சொன்னால் எப்படி குப்பை? உக்கக்கூடிய கழிவுகள் கொண்டு வந்து தோட்டத்தில் இருக்க கழிவுகள், அப்படி உக்கக்கூடிய கழிவுகளை கொண்டு வந்து இதில் போட்டுருக்கோம். ரைட். அப்போ இதில் கொண்டு வந்து வச்சேன்னு இந்த மஞ்சள் கிழங்குகளை. ரைட். இதில் முளை வரட்டும். முளை வர வர இந்த கண்டுகளை தனியாக பிரித்து பிரித்து எடுத்து வைக்கலாம்ட்டு. இப்போ இதில் முளை வந்துட்டு இந்த கண்டுகளை இனி தனியாக பிரித்து நடக்கூடிய மாதிரி இருக்குது, சரி. ஆனால் நான் இப்போ நடமாட்டேன். என்னன்னு சொன்னால் மழை பெய்துன்னு இருக்குது. சரியான மழை பெய்துன்னு இருக்கிறதுனால கொஞ்சம் கரைச்சல் இப்போ நட்டுனா, அதனால் இப்போ நடமாட்டேன். ரைட். இப்போ இதில் பார்த்துட்டா மஞ்சள்ல இருந்து இதை வடிவாக காட்டுங்க. கிட்ட கொண்டு வந்து கொஞ்சம் ஜூம் பண்ணி எலிமெண்ட்டாக ஜூம் பண்ணுங்க, கிட்ட வாங்க. அப்போ இதை நான் இப்போ நடமாட்டேன். உங்களுக்கு தெரியும், அந்த மஞ்சள் கிழங்குலேருந்து வடிவாக வந்திருக்கு, இந்த செடி வளர்ந்துருக்குது, சரியா? இந்த ஒரு செடி வளர்ந்துருக்குது, இந்த ஒரு கிழங்கு இருக்குது, இந்த செடி வளர்ந்துருக்கு, இந்த ஒரு செடி வளர்ந்துருக்கு. ரைட். இது எல்லாத்தையும் இதில் இன்னும் வளரும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் உங்களுக்கு இந்த பச்சை பச்சையாக தெரியுது இடைக்கிட, இதில் இருந்தெல்லாம் வளரும், சரி. இந்த இதில் இருந்து வளரும், இதில் இருந்தெல்லாம் வளரும். இப்போ வளர நேரம் எல்லாத்தையும் நான் ஒன்று ஒன்றா உடைச்சி உடைச்சி கொண்டு போய் நட்டிடுவோம். ஏன்னு சொன்னால் நான் பெரிய தோட்டம் வைக்கல தானே, சின்ன சின்ன தோட்டம் சின்ன சின்னனா செய்துட்டு போகிறது தான், சரியா? ரைட். அப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் இந்த மஞ்சள் செடி, பெரிய மஞ்சள் செடி இருக்குது, அதை பார்க்கலாம், சரியா? ரைட். இங்கே இருக்குது பெரிய மஞ்சள் செடி. இந்த செடியில் ஒரு விஷயம் ஒன்று பார்க்க போகிறோம். இது மஞ்சள் செடி தானே, இங்கே இதுக்குள்ளே புழு இருக்குது, சரியா? புழு இருக்குது. செடியை நிறைய திண்டுட்டு நான் வீடியோ எடுக்கணுங்கிறதுக்காக புழுவை வச்சிருக்கிறேன் பாதுகாப்பாக. இங்கே இது இந்த இலையை சுருட்டி இந்த இலையில் இங்கே நூல் மாதிரியே ஒரு இதொண்டு செய்து இந்த இலையில இங்கே பாருங்க நூல் வச்சிருக்குது, தெரியுதா? இதில் நூல் வச்சிருக்கு இந்த இலையில், தெரியுதா? நூல் வச்சு கட்டியிருக்கு இங்கே இருந்து இங்கே வரைக்கும். இப்படியான வேலைகள் செய்து வச்சிருக்கு. இதுக்குள்ளே புழு இருக்கும், சரியா? உள்ளே பாருங்க புழு. டன் டன் டன். எப்படி புழு வந்து பார்த்தீங்களா? இவர் அங்கால ஓடுறாராம். இவரை நான் விட மாட்டேன், இவரை பிடிச்சி நான் நசிச்சிடுவேன், சரியா? ரைட். இந்த ஒரு புழு இதே மாதிரி இந்த இங்கேயும் சுருட்டி வச்சிருக்கு, சரியா? இங்கேயும் சுருட்டி வச்சிருக்கு. இதுக்குள்ளேயும் புழு இருக்குது, தெரியுதா? கொஞ்சம் வித்தியாசமான புழு பாருங்கள். தலையில் மணிமகுடம் எல்லாம் வச்சு கருப்பு கலரில் அழகான வடிவான புழு உண்டு, சரியா? வேறு புழுவை கையில் வச்சிருக்கிற சில ஆட்களுக்கு வெறி பார்க்குறதுக்கு சங்கடமாக இருக்கும், அதனால் அதை கீழே விட்டுறேன். எங்கே? ஆ ரைட். இந்த இதுக்குள்ளேயும் ஒரு புழு இருக்குது, சரி, ஓகே. இவரையும் பிடிச்சி போட்டாச்சு. வேறு புழு இந்த இங்கே மடிச்சிருக்கு, இதுக்குள்ளேயும் இருக்குது, தெரியுதா? இதுக்குள்ளேயும் இருக்குது. ரைட்.
எங்கே இந்த மடிச்சிருக்கு, இதுக்குள்ளேயும் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். அப்போ இவங்க எல்லாத்தையும் இவங்க இந்த மஞ்சள் எல்லாத்தையும் சாப்பிட்ருவாங்க, நிறைய சாப்பிட்ருவாங்க. சரி, இவங்களை இப்படி விட்ட இதில் காணும் இல்லை புழு. சரி, அப்போவே மடித்து வச்சு போட்டு திரும்ப அடுத்த நாள் அந்த இடத்த விட்டு வேறு இடத்துக்கு நடந்து போயிடுவாங்க. சரியா? இது என்னது? இது இலையை முழுசாவே பார்த்தீங்களா? இலையை முழுசாக ஒரு முழு இலையே இப்படி சுருட்டி வச்சுருந்ததா? சரியா? ரைட், பார்த்துட்டீங்களா புழுவை? சரி, ஓகே. இப்போ எல்லாம் பார்த்தாச்சு. சரி, இனி வணக்கம் சொல்லுவோம். சரி, வணக்கம் சொல்லிக்கிறேன். என்ன தெரியணுமா? வணக்கம். இப்போ எல்லாம் பார்த்துட்டீங்க. எங்களோட வீடியோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு எல்லா வீடியோவும் பிடிச்சிருக்கும். நன்றி, வணக்கம்.